ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாதே உனக்கு வீட்டில் இதுமில்லை கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் டம்னல் பார்த்துட்டு வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிங்கிள் டிகிரி கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு அதாவது பிஜி படிக்காம ஒரு யூஜி மட்டும் தான் படிச்சிருக்கேன் இல்ல ஃபைனலி வந்து படிச்சிருக்கேன் எனக்கு என்ன மாதிரி ஜென்ரலாக வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளாக இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வந்து உங்களோட ஷேர் போகிறேன் இது வந்து ஒரு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு டிகிரி மட்டும் படிச்சுட்டு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம் அந்த மாதிரி ஸ்டூடண்ட்ஸ்க்கும் இல்லை ஆல்ரெடி ஒரு டிகிரி எந்த டிகிரியாக வேணாலும் இருக்கலாம் பிஏவாக இருக்கலாம் பிகாமா இருக்கலாம் இல்லை பிபிஏவாக இருக்கலாம் பிஎஸ்சியாக இருக்கலாம் இன்ஜினியரிங்காக இருக்கலாம் இல்லை மெடிக்கல் லைனில் கூட ஒரு டிகிரியாக வந்து இருக்கலாம் உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி டிகிரி ப்ரொஃபஷனல் கோர்ஸ்லாம் இல்ல டிகிரி அந்த மாதிரி வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா வந்து பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க பேங்க் ஜாப் ட்ரை பண்ணலாமா எஸ்எஸ்சி ட்ரை பண்ணலாமா ரயில்வே ட்ரை பண்ணலாமா யூபிஎஸ்சி ட்ரை பண்ணலாமா டிஎன்பிசி ட்ரை பண்ணலாமா இல்ல இன்சூரன்ஸ் எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ்மேட்ஸ் தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணும் அப்படின்னு யோசிச்சுக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் விடுங்க பிளஸ் சிலபஸும் எந்த எக்ஸாம்ல என்னமான டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் வரும் அப்படிங்கிற டீட்டெயிலாக ஆட் பண்ணியிருக்கேன் ஸோ பிகினராக இருக்க நிறைய பேருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொன்று மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன் வீடியோவில் வாய்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கோல்டாக இருக்குது சப்போஸ் புரியல அப்படினாலும் கமெண்ட்ல வந்து எந்த இடத்துல புரியல அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க உடனே வந்து ரிப்ளை பண்றேன் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துரும் அப்படின்னா இருக்கிறதுல டாப்பஸ்ட் ஜாப் அது மட்டும் இல்லாமல் ஹை சாலரி கிடைக்கக்கூடிய ஒரு ஜாப் அது மட்டும் இல்லாமல் ரெப்புடேஷனும் சூப்பராக இருக்கும் அந்த மாதிரியான ஜாப் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் உங்களுக்கு யூபிஎஸ்சி நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் இதுக்கு எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் இவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறதுலாம் இல்லை பட் இதுல ஒரு சில சர்வீஸ் இருக்கு உங்களுக்கு யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் கீழே மொத்தம் இருபத்தி நாலு சர்வீஸ் வரும் அதுல இந்த ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படிம்பாங்க அதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபாரஸ்ட் லைன்ல வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்க அதாவது அக்ரிகல்ச்சர் ரெலவெண்டா முடிச்சிருப்பாங்களா அக்ரிகல்ச்சர் ஃபாரஸ்டி செரிகல்ச்சர் இல்ல ஒரு வெட்டினரி சயின்ஸ் இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க மற்றபடி ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல இருக்க சர்வீஸ்க்கு என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க பிஏ படிச்சிருந்தாலும் சரி பிகாம் படிச்சிருந்தாலும் சரி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிச்சிருந்தாலும் சரி

நிறைய சர்வீஸ் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு சர்வீஸ் வருது அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் சர்வீஸ் குரூப் ஏ குரூப் ஏ அப்படிங்கிற கேட்டகரி வைஸா வந்து டிவைட் பண்றாங்க உங்களுக்கு இதை பத்தி இன்டெப்தா வந்து நம்ம சேனல்ல வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க இது மட்டும் இல்லாம யூபிஎஸ் இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் இந்தியன் மெடிக்கல் சர்வீஸ் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வருது பட் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் பட் இந்த சிவில் சர்வீஸ் பொறுத்தவரை எனி டிகிரி முடிச்சவங்க வந்து ட்ரை பண்ணலாம் ஸோ பிஏ முடிச்சவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கம்மியாக கொடுக்குறோம் ஏன்னா ஒரு சில ஸ்டூடண்ட்ஸ் மென்ஷன் பண்ணி வந்து கேட்குறாங்க பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சா யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் ஈஸியாக இருக்குமா டிஎன்பிசி வந்து ஈஸியாக இருக்குமா ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை எக்ஸாம் எப்படி கிராக் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க ஸோ இதோட சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரிமிலரி மெயின் இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும் பிரிமிலரில் காமனாக வந்து ஹிஸ்ட்ரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சயின்ஸ் டெக்னாலஜி ஆப்டியூடுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு பேப்பர் வரும் ஸோ ப்ரிமிலரி அப்படிங்கிறது ஜஸ்ட் குவாலிஃபைங் ரவுண்ட் தான் அடுத்து மெயின் எக்ஸாமுக்கு போயிருவீங்க மெயின் எஸாம் ஒன்பது பேப்பர் இருக்கு இதில் ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து குவாலிஃபைங் பேப்பர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குவாலிஃபைங் பேப்பர்ல ஒன்று இங்கிலீஷ் இன்னொன்று இந்தியன் லாங்குவேஜ் இந்தியன் லாங்குவேஜில் உங்களுக்கு எந்த விருப்ப லாங்குவேஜோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ அடுத்து வர ஏழு பேப்பர்ல நாலு பேப்பர் ஜென்ரல் ஸ்டடிஸ் டெலவென்ட்டா இருக்கும் உங்களுக்கு ஒன்று ஹிஸ்டரி ரெலவன்டா ஒரு பேப்பர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் டெலவென்ட்டா அது மட்டும் இல்லாமல் ஒரு பேப்பர் சயின்ஸ் டெலவென்ட்டா ஒரு பேப்பர் ஆப்டியூட் ரெலவெண்ட்டாக இந்த மாதிரி இருக்கும் இதை பத்தி டெப்தான் நம்ம சேனலில் இருக்க எக்ஸாம் பட்டன் எப்படி இருக்கும் சிலபஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது மட்டும் இல்லாம ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸும் என்னென்ன இருக்கும் அந்த மாதிரியான வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க ஸோ நாலு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அதுக்கப்புறம் ரெண்டு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷனல் உங்களுக்கு ஒரு பேப்பர் எஸ்ஏ பேஸ்ல வரும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்பன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க அகைன் மென்ஷன் பண்ணி சொல்றேன் இந்த டிகிரி எடுத்தால் ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் அப்படியே யூபிஎஸ்சியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு டிகிரியுமே இல்லை சப்போஸ் ஹிஸ்டரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹிஸ்டரி டாபிக்ல அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணிடலாம் இல்ல ஒரு பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிசிக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனல் பேப்பர் கொடுப்பாங்க அதுல வந்து நீங்க அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் இல்ல இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இன்ஜினியரிங்ல ஆப்ஷனல் பேப்பர்ஸ்ல இன்ஜினியரிங் வரும் சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ட்ரிபிளி இந்த மாதிரியான பேப்பர்ஸ் வரும் சோ அதுல வந்து நீங்க கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணிடலாம் மத்தபடி எல்லா டாபிக்கும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் க்ளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ யுபிஎஸ்சி வந்து நம்ம பார்த்தாச்சு சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ் பண்ண இன்னொரு ஹையஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா எஸ்எஸ்சி தான் வந்து சொல்லுவாங்க எஸ்எஸ்சில எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ற ஜாப் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சிஜிஎல் தான் உங்களுக்கு சோ குரூப் பி குரூப் சி போஸ்ட் நான் கெஜெடெட் போஸ்ட் இந்த மாதிரி வந்து போடுவாங்க நிறைய ஆஃபீஸர் இருக்கும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர்ல இருந்து அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் சிபிஐ ல சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிற ஆசருக்கு லோயர் டிவிஷன் கிளர்க்கு இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கு உங்களுக்கு எஸ்எஸ் சிஜியை பத்தி இன் நம்ம நம்ம வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க ட்ரை பண்ணலாம் இதோட சிலபஸ் எதிர் லவன்ட்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங் ஆப்டியூடு இல்லாம ஜென்ரல் சயின்ஸ் வரும் இங்கிலீஷ் ரெலவென்டான டாபிக் இது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவர்னஸ் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு சோ ஒரு சில போஸ்டிங்க்கு எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் இருக்கும் உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிளுக்கு அசிஸ்டண்ட் அக்கௌண்ட் ஆபிசர் அசிஸ்டன்ட் ஆடிட் ஆபிசர் இதெல்லாம் ட்ரை பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு டயர் டூல வந்து பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் ஒன் எந்த போஸ்டிங் எடுக்கிறவங்களுக்கு கம்பல்சரி பேப்பர் டூ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான போஸ்டிங்க வந்து ஸ்பெசிஃபா வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு உங்களுக்கு இத பத்தி நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க பட் எஸ்எஸ் சிஜிஎல் பொறுத்தவரையும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் லெவல் பேஸ்ல வந்து சேலரி வந்து போடுவாங்க ஒர்க்கும் லெவல் பேஸ்ல இருக்கு உங்களுக்கு சோ எஸ்எஸ்இ அடுத்து என்ன டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஒரு ஜாப் அப்படின்னா சிபிஓஎஸ்ஐ சொல்லுவாங்க சிபிஓ அப்படின்னா சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனோட சப் இன்ஸ்பெக்டர்க்கான வேகன்சி அப்படிங்க இத பத்தி டெப்தான் வீடியோ அவைலபிளா இருக்கு சப்போஸ் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க இந்த போஸ்டிங் என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பட் பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும் பிசிக்கல் எஃபிசியன்சி டெஸ்ட் எல்லாம் இருக்கு இந்த மாதிரியான சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க உங்களுக்கு கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க இத பத்தி டெப்தா நம்ம சேனல்ல வந்து வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு அப்படின்னா ரயில்வே பேஸ் பண்ண எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணலாம் அம்மா என்னை டிகிரி முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான ஜாப் இருக்கு அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அவைலபிளா இருக்கு என்டிபிசி அப்படிமாங்க நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க

லாஸ்ட் எவ்வளவு வேகன்சி வந்து இனிமேல் எப்ப வேகன்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒவ்வொரு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி ஒர்க் கொடுப்பாங்க சாலரி எந்த ரேஞ்சில் இருக்கும் இந்த மாதிரி என் டெப்தா வந்து வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கங்க ஸோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்ல வந்து பார்த்தா எஸ்ஐக்கான எக்ஸாம்ஸ் வருது சப் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதை பத்தி இந்த டெப் நம்ம சேனல் வீடியோ இருக்கு சப்போஸ் ஏதாவது ஒரு எக்ஸாம்க்கு லிங்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க ஸோ இந்த எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கும் என டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் எஸ்ஐ அப்படின்னா கண்டிப்பாக ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் இங்கேயும் கண்டிப்பாக ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் பிளஸ் பிசிக்கல் மெஷர்மெண்ட் ஹைட்டு வெயிட் செஸ்ட் இதெல்லாம் கம்பல்சரியாக வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு இதை பற்றி என் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது வேணும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஒரே ஒரு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இங்கிலீஷை பேஸ் பண்ணி ரீசனிங்கை பேஸ் பண்ணி ஆப்டியூடை பேஸ் பண்ணி ஜென்ரல் சயின்ஸை பேஸ் பண்ணி ஜென்ரல் அவர்னஸ் பேஸ் பண்ணி இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ ஸோ அடுத்து பேங்க் ரெலவென்டான நிறைய வீடியோவில் வந்து நம்ம பார்த்துருக்கோம் பேங்க் ரெலவென்ட்டான கிளர்க் பிஓ போஸ்டிங்க்கு என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் பிஏ எடுத்திருந்தாலும் சரி இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் சரி இல்லை மெடிக்கல் லைன்ல பிபிஎஸ் படிச்சிருந்தா கூட பரவாயில்ல எல்லாத்துக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸாக கொடுக்குறாங்க ஸோ நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் வாங்குறீங்களோ கட் ஆஃப் எவ்வளோ வாங்குறீங்களோ பிளஸ் எவ்வளோ வேகன்சி இருக்கோ பிளஸ் உங்களோட கேட்டகரி இதை பேஸ் பண்ணி தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க ஸோ கிளர்க் பொறுத்தவரையும் பிரிமிலரி மெயின் ரெண்டே ரவுண்ட் தான் இருக்கும் பிஓ பொறுத்தவரையும் கிளர்க் மே அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களோட லெவலுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இல்லை இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ரெண்டுமே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இதோட சிலபஸ் ரீசனிங் ஆப் டூடே இங்கிலீஷ் ஜென்ரல் அவர்னஸ் கம்யூட்டர் கொஸ்டின் பேங்கிங் அலவெண்ட்டான கொஸ்டின் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் சோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கிளர்க்கு அப்படின்னா ஒரு லெவல் போஸ்டிங் போடுவாங்க பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபிசர்ஸ்க்கான வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க இது மட்டும் இன்சூரன்ஸ் எல்ஐசி இது மட்டும் இன்னும் நிறைய இன்சூரன்ஸ் இதுல நிறைய போஸ்டிங்க என்னி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிளா பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம் தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம் டிஎன்பிசி எக்ஸாம்ஸ் டிஎன்பிசி எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ற எக்ஸாம் அப்படின்னா குரூப் ஒன் குரூப் டூ டூ ஏ தான் இதுல ஒரு சில இடத்துல இந்த டிகிரி முடிச்சவங்களுக்கு பிரிஃபரன்ஸ் இந்த டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு பிரிஃபரன்ஸ் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க பட் மேஜரா நிறைய போஸ்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இதோட சிலபஸ் ஹிஸ்டரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சோசியாலஜி அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸ் ரிலவெண்டான டாபிக் வரும் தமிழ் இங்கிலீஷ் இந்த மாதிரி கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க பிளஸ் கொஞ்சம் ஆப்டியூடுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க ஸோ இதை பத்தியும் இன்டெப்தா நம்ம சேனல் வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பேஸ் பண்ண எஸ்ஐக்கான எக்ஸாம் வருது இதுக்கும் என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் பட் இதுக்கும் பிசிக்கல் பிட்னஸ் வந்து கம்பல்சரியா பாப்பாங்க பிசிக்கல் எஃபிசன்சி டெஸ்டும் இருக்கும் உங்களுக்கு பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா என்ன டிகிரி முடிச்சவங்க இந்த மாதிரியான எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாக்கலாம் ஸோ கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் ஒரு செவன்ட்டி எயிட்டி பெர்சென்டேஜுக்கு மேலே எலிஜிபிள் அப்படின்னா எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்கள் ஸ்கில் பேஸில் உங்களுக்கு என்ன டாபிக் வரும்மோ பிளஸ் ஃபிசிகலி ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஒரு சில இடத்துல கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து மஸ்டாக வந்து கேட்பாங்க ஸோ அப்போ வந்து கம்யூட்டர் நாலேஜ் பேஸில் இருக்க ஜாப் வந்து ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னா இல்லை உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைப்பிங் ஜாப்ஸ் இருக்கும் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க பட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஃபுல்லாக அனலிஸ் பண்ணி உங்களோட ஸ்கில்க்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரி கவர்மெண்ட் ஜாப் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு கொஞ்சம் அதிகப்படியான ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்